நெஞ்சமே தள்ளாடி நொந்து நீ கலங்காதே, கிறிஸ்தேசுவே உனக்கு நல்ல நேசத்துணையே. கிறிஸ்தேசுவே உனக்கு நல்ல நேசத்துணையே. தஞ்சமான தோழர்களும் வஞ்சகமாக உன்னை தாக்கியே பகைஞராக நின்ற போதிலும், உன்னை தாக்கியே பகைஞராக நின்ற போதிலும், அன்னை தந்தை ஆனவரும் பின்ன பேதமாய் உன்னை அங்கலாய்க்க விட்டெளிஞன் ஆன போதிலும், நெஞ்சமே தள்ளாடி நொந்து நீ கலங்காதே, கிறிஸ்தேசுவே உனக்கு நல்ல நேசத்துணையே. கிறிஸ்தேசுவே உனக்கு நல்ல நேசத்துணையே. ஜீவனம் இழந்து துன்பம் மேவினாலும் மாசிறுமையாய் சகி கோணாத வறுமை கொண்டாலும், மாசிறுமையாய் சகி கோணாத வறுமை கொண்டாலும், பஞ்சமும் பசியும் வந்து கெஞ்ச வைத்தாலும், மிகு பாரமாய் சுமை உன்மேலே பற்றி நின்றாலும், நெஞ்சமே தள்ளாடி நொந்து நீ கலங்காதே, கிறிஸ்தேசுவே உனக்கு நல்ல நேசத்துணையே. கிறிஸ்தேசுவே உனக்கு நல்ல நேசத்துணையே. கேட்ட நோயிலும் நீயாக பட்டுழன்றாலும், எந்த கேடுகள் உன்மேலே வந்து மூடினாலும், எந்த கேடுகள் உன்மேலே வந்து மூடினாலும், ஆன வீடு தானும் கொள்ளை ஆன போதிலும் கிறிஸ் வண்ணலே உனக்கெல்லாம் என் ரெண்ணி நிறைவா. நெஞ்சமே தள்ளாடி நொந்து நீ கலங்காதே, கிறிஸ்தேசுவே உனக்கு நல்ல நேசத்துணையே. கிறிஸ்தேசுவே உனக்கு நல்ல நேசத்துணையே, நேச துணையே.